திமுக ஒரு தீய சக்தி. திமுக ஒரு தீய சக்தி. திமுக ஒரு தீய சக்தி.
நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? விஜய் ரசிகராக போறேன். 41 பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும். இப்படி கையை இப்படி விலங்கு போட்டா நம்மளாம் என்ன செய்வோம்? விலங்கு போட்டாதான் கையை இப்படி வைப்போம் இல்லையா? இந்த தலைவர் கையை இப்படி போட்டுக்கிறாரு, நான் ஏற்கனவே விலங்கு போட்டிருக்கேன் என்று காட்டுகின்ற அவர் பின்னால் செல்லுகின்ற கூட்டம் அதிகமாக கொண்டிருக்கிறது.
அவங்களெல்லாம் காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான். நீங்க சொல்லுங்க மக்களே, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு? அவங்க சொல்றது உண்மையா? அவங்க சொல்றதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இருங்க பாய். ரெடியா மாமே?
Our state of Tamil Nadu is the best example of unity. நீங்க எல்லா religion, எல்லா faith, எல்லா creed, we have respect for people. It doesn't mean you are Muslim, Hindu, Christian. In Tamil Nadu, the most important thing is you respect as a human being. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India.
கேக்குதா சார்? இதுதான் ரியாலிட்டி, இதுதான் நிஜம்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
இல்லைங்க, பிரச்சனை தான் ஐயா சொல்லுங்க.
பிரச்சனையா? ஒரு மன்னர் எவ்வழியா வழிதானே குடிகள். ஒரு மன்னர் கரெக்டா இருந்தா, ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது.
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
எப்ப வந்து என்ன பண்ணு நான் சொல்றேன்.
நான் பிறக்கும் போது எத்தனை கிலோ இருந்தேன்னு தெரியல. மம்மி சொன்னாங்க 5 கிலோல பிறந்தேன்.
நான் பிறக்கவே மாட்டேன்னு சொன்னாங்க. நான் பிறக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. 9 நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. 9 நாள்ல தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால 9 நாள்ல நின்னுவேன். நானே பாத்ரூம் போவேன், நானே உக்காருவேன், நானே படுப்பேன். 9 நாளுல நடப்பேன், சேர்ல நானே உக்காருவேன். அந்த அளவுக்கு தேவன் கிருபை செஞ்சார்.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
விஜய் பிரதர், விஜய் சகோதரர் ஒரு பழுத்த பழம் போல் இன்னைக்கு நமக்கு காட்சி கொடுத்தாரு.
இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நீ எதுனா எசக பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
வாழ வச்ச இந்த மக்களுக்காக நாம் எதுவும் செய்யாம இருக்கிறது நல்ல விசுவாசமா இருக்குமா?
அப்படியெல்லாம் அவர் வந்து நல்லதெல்லாம் பண்ண போறது கிடையாது. நல்லது பண்ணணும்னா அவர் நடிக்கும் போதே பண்ணிடலாம். அவர் அரசியலுக்கு வந்துதான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுல்ல.
என்ன கொடுமை சார்.
ஒரு லெவலுக்கு மேல காசு சேர்த்து என்ன செய்ய போறோம்? இதெல்லாம் ஏகப்பட்ட கேள்விகள் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருந்தது. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு விடையை கண்டுபிடிக்க யோசிச்சப்பதான் அரசியல்.
ஓ ஒப்ப வந்துட்டாலும்
இல்ல, ஆக்சுவலி வந்து ஒரு அதிகாரத்துல வந்தாதான் அந்த சில நல்ல விஷயங்கள் மக்களுக்கு செய்ய முடியும்.
உதவி செய்யணும்னா எதுலயும் அரசியலுக்கு வந்துதான் செய்யணும்னு கிடையாது. உதவி வந்து யாருனாலும் செய்யலாம்.
சரி,
பொதுமக்களும் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். அவர் பொதுமக்களா இருக்கும் போதே பண்ணல ஒருத்தவங்களுக்கு. இப்போ அரசியலுக்கு வந்து அவர் பண்ண போறாரான்னு கேட்டா அது வந்து பண்ண மாட்டாரு, அவ்வளவுதான்.
எந்த தகுதியுமே இல்லாத ஒருத்தனை நீங்க நடிகனை ஆக்குனீங்க. நீங்க சூர்யாவா பாத்தீங்க, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தீங்க.
நடிப்பேன், நல்லா சம்பாதிப்பேன், இன்னும் பெருசா பண்ணுவேன்.
அகரம் ஃபவுண்டேஷன்.
நம்மளுடைய இந்த அகரத்துல 51 டாக்டர்ஸ் இந்த மேடையில இருக்காங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 தங்கைகள் தம்பிகள் வந்து பட்டதாரியா இருக்காங்க, கிராஜுவேட்ஸ் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் ஆவாங்க.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு. அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன?
திறமைகள் இருந்தும் பணம் ஒன்று மட்டும் கல்விக்கு தடையில்லை என்று எங்களுக்கு தோள் கொடுத்து தூக்கி விட்டாங்க என்னோட சூர்யா அண்ணா. இப்ப பல வெற்றிகளை கண்டு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை. இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு.
சாப்பிடுறா.
ஏய், பாண்டிக்கு எதுல போவ? பஸ்ல தான். நான் அப்படி கிடையாது, கடல்ல இறங்கி நெஞ்சு தான் போவேன் வருவேன். நம்மள கொல்றதுக்கோசரம் கடல்ல ஒரு திமிங்கலத்தை ஏவி விட்டுறான்.
நான் சொன்னேன் வானா அச்சா தாழ மாட்டேன் பேசாத கூடுன்னு கேக்கல.
உன்னை யாரு திமிழ் கூட பேசுங்க சொன்னது?
என்ன கரெக்டா சொன்னாடா.
வீரம்டா வீரம்.
இந்தாடா நல்லா வருவடா.
நீ சொல்லு தாத்தா.
அது ஊத்தியால ஒரு அடி மலகி கவுரு கட்டி ஒரே கையில வந்து அது தரையில விட்டுல.
செத்துருச்சா?
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பிராமண கடப்பாறை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன்.
ஆளு செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
தம்பிக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள். பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
ஒரு தம்பி இப்ப புதுசா கட்சியை தொடங்கிய தம்பி, அவருக்கு ஒரே ஒரு அஜெண்டா தான், ஒரே கட்சி ஒரே அஜெண்டா. அவருக்கு என்ன அப்படின்னா ஒரே அஜெண்டா தான். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
கரெக்டா கட்டுவிட்டா.
நீங்க யார் என்பது தெரிந்து விட்டது. நீங்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடுவதற்காக கட்சி தொடங்கவில்லை. திமுகவை வீழ்த்த நினைக்கிற RSS நீங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறீர்கள். அது அவங்க அஜெண்டா. நீ திமுகவை வீழ்த்துவதற்காக மட்டும் போராடவில்லை, பெரியார் அம்பேத்கர் பேசிய அரசியலையும் சேர்த்து வீழ்த்துவதற்காக போராடி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல். அது திமுகவுக்கு சொந்தமானதல்ல, அது திராவிடர் கழகத்திற்கு மட்டும் சொந்தமானதல்ல. எனது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்த அரசியல், ஆரியத்திற்கு எதிரான அரசியல், பார்ப்பனியத்திற்கு எதிரான அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கர் உயர்த்தி பிடித்த அரசியல்.
தமிழ்நாட்டுல 2026 சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு. இந்த சூழல்ல தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் நடைபெற்றுச்சு. இந்த தீவிர வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 19ஆம் தேதி வெளியிடப்பட்டுச்சு. இதன்படி தமிழகத்துல 5.43 கோடி வாக்காளர்கள் இருப்பதாகவும் 97.47 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
கேட்டுக்க.
சரி, வரைவு வாக்காளர் பட்டியல்ல உங்களுடைய பெயர் இருக்கா இல்லையா அப்படின்றத இப்போ உங்க போன் மூலியமாகவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க போன்ல இருக்க மெசேஜ்ல போயிட்டு ECI அப்படின்னு டைப் பண்ணிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு உங்க ஓட்டர் ஐடியில பார்கோடுக்கு பக்கத்துல 10 டிஜிட்ல எபிக் நம்பர் ஒன்னு இருக்கும், அதை நீங்க டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1950 இந்த நம்பருக்கு நீங்க SMS பண்ணீங்கன்னா சில நொடிகள்ல உங்களுக்கு உங்களுடைய விவரம் எல்லாமே அதுல வந்துரும். அதுல உங்களுடைய பெயர், வரிசை எண், பாகம், தொகுதி இதை எல்லாமே உங்களுக்கு SMS மூலியமா வந்துரும். இது குறித்த சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்தா உங்க ஏரியால இருக்க BLO அதிகாரி கிட்ட உங்களுடைய சந்தேகத்தை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தவெகவுக்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறும்னு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க? 2 பேர், 3 பேர், 4 பேர்.
3, 4,
ஓட்டா மாறாதுன்னு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க?
அவங்க அவங்க இதுக்கு தான் அவங்கவுங்க வர்றாங்க.
எம்ஜிஆருக்கு திமுக தீய சக்தி, ஜெயலலிதாவுக்கு திமுக தீய சக்தி, விஜயகாந்துக்கு திமுக தீய சக்தி, எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக தீய சக்தி, சசிகலா தினகரனுக்கு திமுக தீய சக்தி, மோடிக்கு அமித்ஷாக்கு அண்ணாமலைக்கு திமுக தீய சக்தி, அட சீமானுக்கும் கூட திமுக தீய சக்தி, இப்ப விஜய்க்கும் திமுக தீய சக்தி. அப்படி இந்த தீய சக்தி திமுக என்னதான் பண்ணாங்க தெரியுமா? அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் சட்டம் கொண்டு வந்தது திமுக, சுயமரியாதை திருமணங்கள் சட்டம் கொண்டு வந்தது திமுக, சமத்துவபுரங்கள் சட்டம் கொண்டு வந்தது திமுக, பெண்களுக்கு 50% உள்ளாட்சி பதவிகள் சட்டம் கொண்டு வந்தது திமுக, மகளிர் விடியல் பயணம், உரிமை தொகை திட்டம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டண தள்ளுபடி, காலை உணவு திட்டம், புதுமை பெண், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் போன்ற மாணவர்களுக்கான திட்டங்கள் கொண்டு வந்தது திமுக தான். இன்னும் லிஸ்ட் போட்டால் திமுகவின் சாதனைகளை பற்றி பல புத்தகங்கள் போடலாம். இத்தனை திட்டங்களை கொண்டு மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்திய திமுக தீய சக்தியா அல்ல திமுகவை எதிர்ப்பவர்கள் தீய சக்தியா? மக்களுக்கே வெளிச்சம்.
தருமபுரி மாவட்டம் பழைய இண்டூர் அருகே உள்ள கோணக்குளம் பகுதியில் 18 கிராமங்களுக்கு பொதுவான மாரியம்மன் கோவில் நிலம் சுமார் 4 ஏக்கரில் உள்ளது. இந்த இடத்தில் உள்ள கனிம வளங்களை தவெக நிர்வாகி கொள்ளையடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
மேடம் ஒரு அங்கே வந்து வெயிட் பண்ணேன். ஆமாம், இல்லை இவங்க 4 பேருக்குமே அப்பா அம்மா இல்லை. நேற்று யதார்த்தமாக அந்த ஊருக்கு போயிருந்தேன். வந்து அப்பா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டார், அம்மா 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. இறந்த உடனே இவங்க பாட்டி வீட்டில் வந்து இருக்கு, குடியிருக்கிறதுக்கு வீடெல்லாம் இல்லை. இது
என்ன வயசு உங்களுக்கு? 17. ஓகே.
எல்லாம் இது வேலைக்கு போய் இது கூலி வேலை பார்த்து இது 4 பேர் பிள்ளைகளையும் படிக்க வச்சு.
எந்த ஊருமா நீங்க?
இது கிளிக்குடி ஊராட்சி, நம்ம வேப்பங்கனிப்பட்டி கிராமம்.
கிளிக்குடி.
இவர் தாழ்தார் கூட இருக்காரு.
எனக்கு இடம் வேணும்.
இடம் இல்லை, வீடு இல்லை.
உங்களுக்கு வந்து நான் இப்ப பட்டா இடம் மாத்திடுறேன், வீடு ரெடி பண்ணிடுறேன்.
சரி சரி
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாசம் மாசம் 2000 ரூபாய் வரும்.
சரி, ரைட்டு ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம்.
அன்பு கரங்கள் அதில் பண்ணிடுறேன். அப்ப 8000 ரூபாய். ஓகே, கொடுத்துடலாமா? பட் படிக்கணும். படிச்சீங்கன்னா மட்டும்தான் இதெல்லாம் எல்லாம் திருப்பி வாங்கிப்பேன்.
இது வேலைக்கு போய்கிட்டு தான் இது பண்ணுது.
17 வயசு ரொம்ப சின்ன வயசு வச்சு நீங்க படிக்கிறீங்களா? பணம் உங்களுக்கு வந்துடும். படிக்கிறீங்களா?
படிமா,
படிக்க விருப்பமா? ஐடிஐ போறீங்களா? பாலிடெக்னிக் போறீங்களா? ஏதோ ஒண்ணு. ஓகே, don't worry. சரியா? ஓகே. என்ன பாப்பா குடுக்குறோம் பார்த்துட்டே இருக்கேன். சரியா? Okay, bye.
ரொம்ப thanks madam.
Thank you sir, thank you. நான் தான் thanks சொல்லணும் இங்க கூப்பிட்டு வந்தது.
Thanks madam. சரி.
ப்ரோ, வெறுப்பை தூக்கி போட்டு அன்பை விதைங்க ப்ரோ.
விஜய் சார் படங்களோடையோ வந்து போட்டி போடணுங்கிற இன்டென்ஷன் ஒரு பர்சன் கூட கிடையாது. ஏன் அப்படின்னா முதல்ல போட்டி போட முடியாது அவங்களோட.
இந்த படம் ரிலீஸ் வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை கொடுப்பீங்க? யாரெல்லாம் கொடுப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளவு கொடுப்பீங்க?
முன்னாடி ஆரம்பத்துல அதெல்லாம் கோவம் வருது, இரிட்டேட் ஆகும். இப்பெல்லாம்
விஜயோட கழுத்தை யாராவது நோட் பண்ணீங்களா?
அட, யாருமே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. அதுவும் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு ட்விஸ்ட் அவருடைய கழுத்துலயே இருந்துச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.